ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மீன் பொலிச்சல் அதுதான் பார்க்க போகிறோம். கேரளா ஸ்டைலில் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யணும் அப்படின்னா ஃபுல் மீனில் பண்ணுவாங்க. இது நம்ம ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால நம்ம இந்த சின்ன சின்ன மீன் எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து
மீனெல்லாம் நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டு இதில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, சீரகத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா ஊற வச்சு இந்த மாதிரி நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு நம்ம மசாலா தாளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம வடை சட்டியை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள் இதையும் போட்டு நல்லா வணக்கி வச்சுக்கலாம். நம்ம தக்காளி வந்து நல்லா மசியணும். நல்லா பேஸ்ட்டு மாதிரி ஆன பிறகு நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். நல்லா கெட்டியான தேங்காய் பால் ஊற்றி நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. அது நல்லா கொதிக்கும் போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும் பார்த்திங்களா, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம கிளறணும். பாருங்க இப்படி இருக்குங்களா, இந்த ஸ்டேஜ்லேருந்து இந்த மாதிரி ஆகணும், நல்லா திக்காக கொல கொலன்னு. அப்புறம் நம்ம ஒரு வாழை இலையை எடுத்து நம்ம அடுப்பில் வாட்டிக்கலாம். வாட்டிக்கிட்டோம்னா நம்ம மடக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்புறம் இந்த வாழை இலையில இந்த மசாலாவை எடுத்து பரப்பி வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம ஃபிஷ் வைக்கணும். இதுக்கு எத்தனை ஃபிஷ் வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மசாலா எடுத்துக்கலாம். இது ஒரு நாலு ஃபிஷ் வச்சுருக்கோம், நாலு ஃபிஷ் பீஸு. இந்த மேலே அந்த மசாலாவை இந்த மாதிரி பரப்பி வச்சிடலாங்க. எல்லா ஃபிஷ்லேயும் வர மாதிரி வைங்க. அப்போ தான் நம்மள மூடி வச்சு சமைக்கும் போது எல்லா டேஸ்ட்டும் அந்த ஃபிஷ் மேலே இறங்கும். கரெக்டாக உப்புலாம் பார்த்துக்கோங்க. உப்பு பார்த்துட்டு அதுக்கு பிறகு வைங்க. நான் உப்பு போடுறது சொல்ல மறந்து போயிட்டேன். நாங்கள் ஃபிஷ் டிஷ் ஏன் இந்த மாதிரி செய்கிறோம் அப்படின்னா, நாங்கள் ஃபிஷ் வாங்கிட்டு வந்தாச்சு, சரி இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்துச்சு. அதனால தான் இந்த ஃபிஷ்ஷில் செய்கிறோம். இல்லைன்னா ஃபு ஃபுல் ஃபிஷ் எடுத்துகிட்டு வந்து செஞ்சுருப்போம். அவ்வளோதாங்க. இந்த இது வந்து மடக்கியாச்சு. இந்த மாதிரி மடக்கிட்டு நம்ம கட்டி கூட வைக்கலாம் நூலில். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி பேப்பர் இருக்குது இல்லைங்களா, அலுமினியம் பேப்பர், அதில் கூட வைக்கலாம். சில்வர் கப் பேப்பரு இந்த மாதிரி மடித்து நம்ம வச்சிட்டோம்னா அது பிரியவே பிரியாது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மடக்கி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும், பிரிஞ்சு வரவே வராது. அதே மாதிரி அந்த சாரும் வெளியே வராது. இந்த மாதிரி மடித்து நம்ம தோசைக்கல் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஆயில் ஊற்றி நல்லா சூடு பண்ணி அது மேலே நம்ம வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு மூடி போட்டு நம்ம வச்சுக்கலாம். நம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம திருப்பி போட்டு வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி வச்சுக்கலாம். திரும்ப ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டுட்டு நம்ம ஒரு டென் மினிட்ஸ் வேக வச்சா போதும். இந்த மாதிரி எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், எடுத்தாச்சு. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெந்துருச்சு. ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் திருப்பி போட்டுட்டு திரும்ப ஒரு ஃபைவ் மினிட்ஸ் திரு ரெண்டு பக்கமும் திரும்பி திருப்பி வேக வச்சு எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு பொலிச்சல் ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், ஓப்பன் பண்ணால் எப்படி எவ்வளோ சூடாக எவ்வளோ வாசமாக அப்படி சூப்பராக வாசம் வந்துச்சுங்க. அந்த வாழை இலையிலிருந்து வர வாசம், அந்த மசாலாவோட வாசம், ஃபிஷ்ஷு எல்லாம் கலந்து வந்தது. இது புதுசாக செய்யும் போது எங்கள் பசங்களாம் வந்து என்ன சில்லி வந்து செஞ் சில்லி பொரிச்சு இந்த மாதிரி செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.
அவ்வளோதாங்க, சாப்பாடு ரெடி. பொலிச்சல், ஃபிஷ் கறி குழம்பு, அப்புறம் ஃப்ரை ஆனியன். அவ்வளோதான், சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.